மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்குது? விஷம் கலந்த நீர் வந்து போயிட்டு இருக்குது, நிலத்தடி நீர் வந்து இதாகுதுன்னும் போது இவங்க என்ன பண்ணணும்? நீலகிரி யாரும் கவனிக்கிற ஐடியா கொஞ்சம் சுத்தமாக கூட அவங்களுக்கு இல்லை.
இந்த மண்ணும் கெட்டு போயிடும், விவசாயமும் கெட்டு போயிடும், மக்களும் அழிவு நிலைக்கு வந்துடுவாங்க, இந்த உயிரினங்களும் அழிவு நிலைக்கு. நிறைய காட்டெருமைகள்லாம் செத்துருச்சு, ஏன் செத்துச்சுன்னே தெரில அப்படிங்கிற சூழ்நிலை வந்து திடீர்னு பன்னிங்கெல்லாம் நிறைய செத்துச்சு, காட்டு விலங்குகள் அங்கங்கே செத்துட்டு இருக்கு.
திராவிட தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சதுரங்க வேட்டை நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்டத்தில் கேரட் கழுவும் இயந்திரங்களில் நடக்கும் முறைகேடுகளை பற்றி நம்முடன் விவாதிக்க திராவிட தலைமுறை இதழின் செய்தி ஆசிரியர் திரு சாந்தகுமார் அவர்களும் உலக சுற்றுச்சூழல் அமைப்பின் நிறுவனருமான திரு அஸ்மத் அலி அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளனர். வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார்.
சார். இப்போ நீலகிரி மாவட்டத்தில் இந்த கேரட் சுத்திகரிப்பு நிலையத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஓ வாட்டரில் தான் வந்து சுத்திகரிப்பு கேரட்டுங்களெல்லாம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
முதல்ல நம்ம சுத்திகரிப்பு நிலையம்னா என்ன, எதுக்கு சுத்திகரிப்பு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ எந்த செயல்கள் எதனால் வந்து சுற்றுச்சூழல் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்குதோ அந்த இடத்துல அந்த பாதிப்பை தவிர்ப்பதற்காகவும் அதனுடைய வீரியத்தை குறைப்பதற்காக தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த RO சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. சரிங்களா? அப்ப நீலகிரி மாவட்டத்தில் சார் சொன்ன மாதிரி கோஸ் இருக்குது, கேரட் இருக்குது, இந்த கேரட்டு, பீன்ஸு, இன்னும் நிறையா வெளிநாட்டு பயிர் இதெல்லாம் விவசாயம் இதெல்லாமே அந்த காய்கறிகள் எல்லாம் வந்து இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொல்லுவாங்க. இந்த காய்கறிகளை விவசாயம் பண்ணினாலுமே கேரட்டு மட்டும்தான் இங்கே வந்து அதிகப்படியாக விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயத்தில் வந்து கேரட்டுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது, நல்ல வேல்யூடு இருக்குது. பட் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கேரட்டு விவசாயம் பண்ணும்போது மட்டும்தான் அது விதை போட்டதிலிருந்து அறுவடை செய்கிற வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 34 முறை வீரியமான மருந்துகள் அடிக்கிறாங்க. பூச்சிக்கொல்லி மருந்து, களைக்கொல்லி மருந்து, அது இதுன்னு சொல்லி விஷத்தன்மையுடைய மருந்துகள் நிறைய அடிக்கிறாங்க. இப்போ அதனால வந்து என்ன ஆகுதுன்னா விளையக்கூடிய கேரட்டினுடைய தன்மையும் விஷத்தன்மையும் அதிகமாக இருக்கு. இது கழுவுறாங்க, கழுவி அதை சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் அதை வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்புறாங்க. அப்போ அப்படி கழுவும் போது என்ன நிகழ்ச்சி நடக்குதுன்னா, அதை வந்து அந்த கழுவுற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா single washing, double washing, brush வாஷிங்னு 3 washing பண்ணுறாங்க. இப்போ நவீன இதெல்லாம் வச்சுட்டாங்க, ஆர்ஓ சிஸ்டம் எல்லாம் வச்சுட்டாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 வாஷிங் வரைக்கும் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அதனுடைய தோல் இருக்குல்ல, தோல் எல்லாத்தையும் சுத்தமாக இது வந்து கலட்டி எடுத்துருது. அடுத்தது அதில் இருக்கிற மண், அந்த வண்டல் மண் ஒட்டி இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கலட்டி எடுக்குது. அப்போ அதில் ஆல்ரெடி வந்து அந்த விவசாயம் பண்ணும்போது நிறைய மருந்துகள் அடிச்சிருக்கிறதுனால அந்த மருந்து அதெல்லாம் வேதிவினை புரிஞ்சு அந்த மண், அந்த வண்டல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. அந்த லேயரை வந்து இவங்க வந்து சுத்திகரிப்பு நிலையத்தில் வச்சு சுத்திகரிப்பு பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி அதை எடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த விவசாயத்தையும் அவங்க அதை வந்து அப்புறப்படுத்தி தான் அந்த அடுத்த வேலைகளை செய்யணும். பட் அதுக்கு வந்து நிறைய கரண்ட் செலவாகுது, அதுக்கான வேலை பளு அதிகம். ஒரு முறை செய்யறதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து அவங்களுக்கு 2000லேருந்து 10,000 வரைக்கும் செலவாகுது. அப்ப இந்த செலவை குறைக்கிறதுக்காக இந்த கேரட் மிஷின் வச்சிருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த 10,000க்கு ஆசைப்பட்டு இந்த மண்ணுடைய வளத்தையும் இந்த மண், இந்த நீரினுடைய தன்மையுமே கெடுக்க வச்சிடுறாங்க. சரிங்களா? இப்போ இதை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக தான் மாசு கட்டுப்பாடு வாரியம் இருக்குது. சில கட்டுப்பாடுகளோடு தான் அந்த இது அவங்க வந்து இந்த இதையே கொடுக்குறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த காரியங்களை வந்து இவங்க கரெக்டா முறைப்படுத்துறதுல, முறையா செய்யறது இல்லை. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு தவறுதலா இருக்கு. அதையும் வந்து அந்த அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. மாசம் மாசம் வந்து அவங்க அங்க போய் ஆய்வு பண்ணணும், ஆய்வு பண்றதில்லை. இந்த மாதிரி நிறைய முறைகேடுகள் அங்க நடந்துட்டு இருக்கிறனால சுற்றுச்சூழல் மிக அளவுல வந்து பாதிக்கப்படுது.
சார், இப்போ சார் சொன்னாரு இதனால வந்து சுற்றுச்சூழல் எல்லாம் ரொம்ப பாதிப்படையுது அப்படின்னு சொல்லிட்டு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாம், சார் சொன்னது கரெக்ட் தாங்க. அதாவது அந்த தண்ணியை வந்து அவங்க வந்து சுத்திகரிக்கணும். சுத்திகரிக்காம ஒரு 10,000 ரூபாய் காசைப்பட்டு எப்படி வெளியில் விடுறாங்களோ, வெளியில் விடுறதுனால சுற்றுச்சூழல் ஃபுல்லாகவே பாதிக்குது. எப்படின்னா அதுலேருந்து வர்ற அந்த தண்ணியில் வந்து அவர் சொன்ன மாதிரி சிலிக்கான் மாதிரி ஒரு இது வந்து அந்த வண்டல் மண்ணில் படிஞ்சிருது. இந்த வண்டல் மண் வந்து அந்த தண்ணியில் ஓடையில் அப்படியே வரும்போது பக்கத்தில் இருக்க ஓடை, அந்த ஏரி, நீர்நிலைகள் எல்லாம் வந்து மாசுபடுது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த தண்ணி போகிற பகுதியில் வந்து அது போகிறனால மழை பெஞ்சாலோ இல்லை எதானாலோ நிலத்தடி நீர் வந்து உள்ளே வந்து தேங்கிறதுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து தண்ணி மேலே பட்டாலும் அது நேராக கீழே தான் அடிச்சிட்டு போயிடும். அது இல்லாமல் இந்த தண்ணி வந்து இந்த குளம், குட்டை, ஏரிங்க இந்த மாதிரி இடத்துல வந்து அது வந்து உள்ளே சேரும்போது இதை வந்து காட்டு விலங்குகள் அதெல்லாம் குடிக்குது. ரெண்டாவது இதுக்கு கீழ்புறம் இருக்க நடக்கிற விவசாயங்கள் இருக்கு இல்லையா, அந்த விவசாயத்துக்கும் இந்த தண்ணி போய் சேருது. அப்ப அந்த விவசாயத்தை அங்க என்ன பண்றாங்க, கேரட் அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது செஞ்சா அதுலயும் இந்த மருந்து வீரியத்தன்மையோட இருக்கிற தண்ணி வந்து அதுலேயும் போகுது. முக்கியமாக நிலத்தடி நீர் வந்து மாசடையுது ஃபுல்லாகவே இதனால ஒன்று. ரெண்டாவது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பஞ்சாயத்து இல்லை நகராட்சி இல்லை ஊராட்சி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஏரியாவோட குடிநீர் ஆதாரங்களில் போய் இது வந்து இந்த தண்ணி கலக்கும் போது அந்த குடிநீர் ஆதாரங்களும் வந்து மாசுபடுது. இதனால என்ன ஆகுதுன்னா அதை குடிக்கிற பொதுமக்களுக்கு காலரா இல்லை வியாதிகள் எது வேணாலும் வரலாம், அந்த பிரச்சனைகளும் இருக்குது அதில். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து அதெல்லாம் பஞ்சாயத்துக்கும் பார்க்க வேண்டிய அதிகாரம் இருக்கு. வெறும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மட்டும் அதை பார்த்து பிரயோஜனம் இல்லை. பக்கத்தில் இருக்க பஞ்சாயத்து அதிகாரிகளும் பார்க்கணும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பார்க்கணும். ஆக மொத்தம் ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு 7-8 துறைகள் வந்து இதுக்குள்ள வருது. பார்க்கறதுக்கு வெறும் கேரட் கழுவுறாங்க, கேரட் விற்கிறாங்க, இது மட்டும் தான் தெரியுதே தவிர இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இது நம்ம பார்க்கணும்.
சார், இப்போ இதை கட்டுப்படுத்துறதும் இதுக்கு ஒரு வரன்முறைப்படுத்துறதுக்கும் இது வந்து யாருடைய பணின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சார், அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பார்ப்போம். நானே உங்ககிட்ட சொன்னேன்ல, இப்போ இதுக்கு வந்து ஒரு நிறைய மருந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னேன்ல. இந்த மருந்துகள்லாம் என்னென்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தைமாக்சின், சைக்ளோத்தின், இமிட்டாக்ளோசின், குளோரோஃபைரின், இந்த மாதிரி கார்போ சல்ஃபான், நிறைய மருந்துங்க. இது எல்லாமே வந்து மிக வீரியமிக்க மருந்துங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எல்லாமே இந்த பூமியில நிற்குமானா நிற்காது. பூமி அந்த செடிங்களுக்கு அந்த தாவரங்கள் மட்டும்தான் இது எடுத்துக்குமே ஒழிய பூமி அதை எடுத்து வச்சுக்காது. அப்போ மழை வரும்போது இதெல்லாம் இந்த மருந்துகள் எல்லாமே அதோட அடிச்சுட்டு வந்துடும். அடிச்சுட்டு போகும்போது இது மலை பிரதேசம், மலையில மேலே இருக்கக்கூடிய இந்த மருந்துகள் அடிக்கிறாங்க. அடிக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் எங்க போகும்? மழை அடிக்கும் போது அல்லது இவங்க நீர் பாய்ச்சும் போது அந்த தண்ணி கீழே பள்ளத்தை நோக்கி போகும். பள்ளத்தை நோக்கி போகும்போது இது எங்க போய் கலக்குது? ஓடையில போய் கலக்குது. ஓடையிலேருந்து டேம்ல போய் கலக்குது, அல்ல சிற்றாறுல போய் கலக்குது. சிற்றாறுல இருந்து பவானி சாகரை போய் அப்படியே கீழே வந்து பிளைன்ஸ் வரைக்கும் போய் கலக்குது. இது ஒரு மிகப்பெரிய வந்து நம்ம ஏதோ ஒரு சின்ன விஷயம் மாதிரி இதை வந்து கடந்து போக முடியாது. இது எல்லாமே என்னன்னா ஸ்லோ பாய்சன். இது எல்லாமே ஸ்லோ பாய்சன். இன்னைக்கு கேரட் மிஷின்ல வந்து கழிவு விடுற அந்த கழிவுகள் வந்து உடனே பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை, இது வந்து லேட்டா தான் பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா இவன் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கெடுத்துக்கிட்டே வரோம் நிலத்தை. இப்படியே கெடுத்துக்கிட்டு வரும்போது அடுத்த தலைமுறை ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு உலகத்துல அவங்க பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிரும். அப்ப இந்த நம்ம இந்த இயற்கையை வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுத்துட்டு போகும்போது ஒரு நல்ல நிலையில கொடுத்துட்டு போறோமா அல்லது பால்படுத்தி ஒரு விஷத்தை அவங்க கையில ஒப்படைச்சிட்டு போறோமாங்கிறது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அதனுடைய பொறுப்பு இருக்குது. அதனால ஒவ்வொரு குடிமகனும் அதை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கணும். நாளைக்கு என்னுடைய சமுதாயம், என்னுடைய ஜெனரேஷனை நான் இங்க விட்டுட்டு போறேன், அவங்க நல்ல தண்ணியை குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து அவங்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது தண்ணியை வந்து விற்பாங்க அப்படிங்கிறது நம்மளாம் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு 1 லிட்டர் தண்ணி 20 ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு மோசமா இருக்குன்னா, அப்ப எந்த அளவுக்கு இந்த நீரை வந்து நம்ம சில சுயநலவாதிகளால கெடுத்து வச்சிருக்காங்க. இது அப்பாவி மக்கள் யாருமே கெடுக்கல, இது கார்பரேட்ஸ். அது இதுக்காக மிகப்பெரிய அளவுல முதலீடு போட்டு இதை வந்து பணமாக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் தானே இதை செய்யுது. இப்போ இந்த நிறுவனங்கள் செய்யறதுனால அப்பாவி பொதுமக்கள் மட்டுமா பாதிக்கிறாங்க? இங்க இருக்கக்கூடிய இயற்கையில் இருக்கக்கூடிய பல உயிர்கள், குருவிங்க, பறவைகள், விலங்கு, வனவிலங்குகள் எல்லாமே பாதிக்கும். அதனால இதனுடைய பொறுப்பு ஏன்னா எனக்கு மட்டும் இருக்கு, உங்களுக்கு மட்டும் இருக்கு, இவருக்கு மட்டும் இருக்குங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குங்கிறத பொறுப்புணர்ச்சியோட நடந்துக்கணும். அதுதான் நான் சொல்றேன்.
சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போது நம்ம நீலகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து இந்த கேரட் கழுவு மிஷின் போட்டிருக்காங்க. அது ஒன்று மட்டும் இல்லாமல் இன்னொன்று, இது வந்து விவசாயத்துக்காகன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? உண்மையை சொல்ல போனால் விவசாயிகளில் பெரும்பாலும் விவசாயிகள் வந்து கேரட் கழுவுற மிஷினை வச்சிருக்கல. எல்லா விவசாயிகளும் வைக்கல, குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் இதை வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அது வந்து நீங்கள் விவசாயம்னு சொல்கிறீங்க, ஆனால் அது வணிக ரீதியாக தான் அவன் பயன்படுத்துகிறான். முக்கியமாக கேரட் கழுவு இயந்திரம் வச்சிருக்கவங்க எல்லாமே அது வணிக ரீதியாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் விவசாயத்துக்கான இலவச மின்சாரத்தை அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. இலவச மின்சாரம் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஏழை விவசாயி தன்னுடைய இதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணுன்றதுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் இதை வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, கேரட் கழுவுற மிஷினை வச்சிருக்கவங்க வணிக ரீதியாக பயன்படுத்தி பணம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு வரைக்கும் போகுது. அதுக்கு வந்து இலவச மின்சாரத்தை இவங்க பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குன்னூர் கேத்தி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேத்தி பாலடாவில் ஒரு கேரட் கழுவுற மிஷின் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் கழுவி அவங்க வந்து ஆர்ஓ சிஸ்டத்தில் பண்ணுறதில்ல. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நைட்டில் முக்கியமாக விடிய காத்தாலக்குள்ளே முடிக்கிறதுனால இந்த தண்ணியை வந்து அவங்க ஆய்வு பண்ண போகிறதில்ல. இந்த தண்ணி வந்து நேராக போனால் பக்கத்தில் வந்து உங்களுக்கு மிலிட்ரிக்கெல்லாம் அங்கேருந்து தான் தண்ணி கொடுக்குறாங்க, அந்த ஏரியில் போய் கலக்குது. அப்படி பார்த்தா நம்மளோட நாட்டை காக்கிற இராணுவத்தினரோட குடும்பத்துக்கு இந்த ஸ்லோ பாய்சனை தான் இவங்க கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு கூட நம்ம கேட்கலாம். சரியா? ஏன்னா அதை கூட ஆய்வு பண்ணுறதுக்கு முடியல. இன்னொன்று என்னன்னாக்கா, இதை ஆய்வு பண்ணணும், இதை பார்க்கணுன்னா அது முக்கிய பொறுப்பு வந்து வெறும் ஒரு துறைக்கு மட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அந்த ஏரியாவோட பஞ்சாயத்துக்கு இருக்குது, வருவாய்த்துறைக்கு இருக்குது, பொதுப்பணித்துறைக்கு இருக்குது, பார்த்தீங்களா? அது மாதிரி நிறைய இருக்குது, தோட்டக்கலைத்துறைக்கு இருக்குது, இந்த மாதிரி நிறையா இருக்குது. இருந்தாலும் இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா யாரும் சரிவர அதை கவனிக்கிறது இல்லை.
இப்போ சார் சொன்னார், இவ்வளோ விஷயங்கள் சொன்னார். இதனால பொதுவாக என்னென்னலாம் பாதிப்பு வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியுற மாதிரி சொல்றேன். புதுசாக குடிக்கிறவன் ஒரு கோட்டை அடிச்சோடனே கவுந்துருவான், சரியா? அவனே வந்து ஒரு மாதம் 2 மாதம் அப்படியே குடிக்கும்போது கோட்டருக்கு மேலே ஆஃப் ஆயிரும், ஆஃபுக்கு மேலே ஃபுல்லாயிரும். எவ்வளோ அடித்தாலும் அப்புறம் அவனுக்கு போதையே ஏறாது. ஏன்னா அவன் உடல் என்ன ஆகுதுன்னா, அந்த போதையை வந்து தாங்கிக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு அவன் மாறிக்கிறான். எவ்வளோ அடித்தாலும் அது தாங்கக்கூடிய சக்திக்கு மாறிக்கிறான். அதே மாதிரி தான் இந்த கேரட் மருந்துக்கு அந்த தனியார் கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 1 லிட்டர் தண்ணியில் 2 மில்லி அந்த மருந்தை, பூச்சிக்கொல்லி மருந்தை நீங்கள் கலந்து தான் அதை வந்து தெளிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்குற அளவு 1 லிட்டருக்கு 2 மில்லி, சரியா? அப்படி தான் தெளித்தாங்க. அப்புறம் அந்த பூச்சிகள்லாம் ஃபஸ்ட்டு செத்துச்சு. அப்புறம் அந்த 2 மில்லியை வந்து தாங்குற அளவுக்கு அந்த பூச்சிகளுக்கு தகுதிப்படுத்திக்கிச்சு, தன்னுடைய தகவமைச்சுக்கிச்சு. 2 மில்லி 20 மில்லி ஆயிடுச்சு. இன்னைக்கு 20 மில்லி இனி 40 மில்லி ஆகும். அப்போ அந்த மருந்தினுடைய வீரியம் அதிகமாயிட்டு போகும்போது அது சூழ்நிலை என்ன ஆகுது? நான் சொன்ன மாதிரி தான் இந்த தண்ணி, இந்த வீரியமான அந்த மருந்துகளை இவங்க அடிக்கிறாங்க. அதனுடைய விளைவு இந்த காட்டாறுகள்லையும் ஓடைகள்லையும் குளம் குட்டைகள்லையும் காடுகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கெல்லாம் இது கலக்கும் போது காட்டு விலங்குகள் வந்து ஏகப்பட்டது இந்த நீரை குடிக்கிறாங்க, குடிக்குது. அதை குடிக்கும்போது அதனுடைய பாதிப்பு என்னன்னா, நீங்கள் சாதாரணமாக குந்தா, கோத்தகிரி, ஊட்டி இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபமாக நிறைய காட்டு எருமைகள்லாம் செத்துருச்சு, ஏன் செத்துச்சுன்னே தெரில அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சு. திடீர்னு பன்னிங்கெல்லாம் நிறைய செத்துச்சு, காட்டு விலங்குகள் அங்கங்கே செத்துட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படி சாகுது அப்படிங்கிறதே தெரியல. இப்போ அந்த வெட்டினரி டாக்டர் யாரு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வெட்டினரி டாக்டர் ஆய்வு செஞ்சுட்டு என்ன சொல்றாங்க, உடற்கூறு ஆய்வு செஞ்சுட்டு இது எந்த நோயினால செத்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. காரணம் என்ன? கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு ஸ்லோ பாய்சனை கொடுத்து நம்ம கொண்டு போட்டு இது எப்படி செத்துச்சு, எந்த நோயினால செத்துச்சுன்னு தெரியலங்கிற நிலை தான் உருவாகுமே ஒழிய, இதே வனவிலங்குகளுக்கும் அதே நிலைமை தான், மனிதர்களுக்கும் அதே நிலைமை தான். இதுதான் வந்து இது ஆக இது இனியாவது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வாகி இதை தடுக்கிறதுக்கு வழி செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதுக்காக நம்ம இந்த விவாதத்தினுடைய நோக்கமே அதுதான். இனியாவது இதை தடுக்குமா, மாவட்ட நிர்வாகம் தான் இதை செய்யணும், சரி பண்ணணும். இன்னசென்ட் திவ்யா மேடம் வந்து கலெக்டராக இருக்கும்போது எல்லாமே வந்து ஆர்கானிக்ல மாறணும் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான நிதிகளை அதுக்கு வந்து ஒதுக்கீடு செஞ்சு நிறைய முயற்சிகள் செஞ்சாங்க. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எந்த இடத்துல தவறு நடந்தது அப்படிங்கிறத மறு ஆய்வு செஞ்சு அதைய மறுபடியும் நிவர்த்தி பண்ணி விவசாயிகளை வந்து அந்த நிலைக்கு கொண்டு வரலைன்னா இந்த மண்ணும் கெட்டு போயிடும், விவசாயமும் கெட்டு போயிடும், மக்களும் அழிவு நிலைக்கு வந்துருவாங்க, இந்த உயிரினங்களும் அழிவு நிலைக்கு வந்துடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார் வந்து இப்போ நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மக்களுக்கும் வனவிலங்குகள் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்ட்டே சொல்றாரு. இறுதியாக உங்களுடைய கருத்து என்ன சார் இது?
சரி, அதாவது மாதம் மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள்னு சொல்லி ஒன்று இது பண்ணுறாங்க. கட்டாயமாக மாதம் வந்து உடனே அறிக்கை கொடுக்குறாங்க, கூப்பிடுறாங்க, கலெக்டர் முன்னாடி உட்கார்றாங்க, ஜேடி உட்கார்றாங்க, யார் தோட்டக்கலைத்துறையோட ஜேடி, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள்னு எல்லாம் உட்கார்றாங்க. ஆனால் இவங்க எல்லாம் வந்து அதை கணக்கு காட்டுறதுக்கு மட்டும்தான் அந்த குறைத்தீர்க்கும் நாள்ன்ற ஒரு விஷயத்தையே கொண்டு வராங்க. இதில் விவசாயிகள்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு கூட்டம் தான் நடக்கும். உண்மையை சொல்ல போனால் நம்ம இப்போ உட்காந்து இவ்வளோ விவாதிச்சுட்டு இருக்கிறோம். இந்த விஷயங்களை பற்றி ஏன் மாவட்ட நிர்வாகம் தெரியாதா? இல்லை தோட்டக்கலைத்துறை ஜேடிக்கு தெரியாதா? இல்லை விவசாயியோட தலைவருக்கு தான் தெரியாதா? இல்லை யாருக்கு தெரியாது? இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இதில் இருக்க பாக்டீரியா, வைரஸ்ஸு எல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி ஆகுது, என்ன காரணம், மண்ணோட தன்மை ஏன் மாறுது அப்படின்னு சொல்லி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதை வந்து அதில் விவாதிச்சிருக்கணும் இல்லையா? அந்த கூட்டத்தில் விவாதிக்கணும். அதுதானே மக்களுக்கு விவசாயிகள் குறைத்திருக்கும் கூட்டம் அதுதானே. அதில் விவசாயிகளுக்கு வந்து எதனால இதெல்லாம் இப்படி ஆகுது, எதை கம்மி பண்ணால் எது ஜாஸ்தி பண்ண முடியும், மண்ணோட தரம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கை பூரா எல்லாம் விவசாயத்தை பண்ண முடியுன்ற ஒரு விஷயத்த சொல்லணும் இல்லையா? அதை சொல்லாமையே பார்க்குறாங்க. அதுக்கு தலைமை தாங்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் அப்படியே உட்காந்துக்குவாங்க. உட்காந்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன ஏதுன்னு கேட்கறது, மைக்குக்கு முன்னாடி நின்று பண்ணிட்டு மக்கள் விவசாயிகள் குறைத்திருக்கும் நாள் நிறைவு பெற்றதுன்னு கொடுப்பாங்க. ஆனால் அதில் இந்த விஷயங்களெல்லாம் சொல்லணுமா இல்லையா? இது எதையுமே சொல்றது இல்லையே. சொல்லாத வரைக்கும் விவசாயிகளுக்கு எப்படிங்க தெரியும்? இவன் ஏதோ ஒரு கேரட் கழுவுற இதுல இருந்து தண்ணி வர்றதுனால நீலகிரியில் இருக்க எல்லா மண்ணோட தரமும் மாறுது அப்படின்னு சொல்லி தெரியுமா? இப்போ சமீபத்தில் கூடி நம்மளோட நீலகிரி மாவட்டத்தில் வந்து மண்ணெல்லாம் வந்து பல நிலங்கள், விவசாய நிலங்கள்லாம் வெடிக்குது, வெடிச்சிட்டு வெடி புழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு ஆய்வு பண்ணி எடுத்துட்டு போனாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டால் அதை பற்றி எந்த பதிலும் இது வரைக்கும் தரல. இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் மாவட்ட நிர்வாகம் தானே. மாவட்ட நிர்வாகம் இப்போ கூடி வர 17ஆம் தேதி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். விவசாயிகள் குறைத்திருக்கும் நாள் வந்து உடனே அழைப்பு கொடுத்துருக்காங்க கலெக்டர். இப்போ இவங்களும் போவாங்க, எல்லாரும் உட்காருவாங்க, அன்னைக்கு ஒரு கணக்கை காட்டுவாங்க, வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ எப்படி சார் அப்புறம் விவசாயம் வந்து செழிக்கும்? எப்படி அதில் இருக்க தப்பு வந்து வெளியில தெரியும்? எப்படி விவசாயிகள் அதை புரிஞ்சுக்குவாங்க? எதுவுமே இல்லாமல் இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி சார் நடக்கும்ன்றீங்க நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
இந்த பிரச்சனைங்க அத்தனைக்குமே ஒரு முக்கியமான காரணமா மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர் கீழ் பணிபுரியும் மருத்துவத்துறை, வருவாய்த்துறை, கிராம பஞ்சாயத்து, வனத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அப்புறம் AAA committee, ஆக்கா கமிட்டி, அப்புறம் உள்ளூர் அரசியல்வாதிகள்லேருந்து இந்நாள் ஆளும் அரசியல்வாதிகள் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து நீலகிரி மாவட்டத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி பார்த்தீங்கன்னா, இதனால வந்து நீலகிரி மாவட்டம் இதே நிலை தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சுன்னா நீலகிரி மாவட்டம்ன்றது வந்து ஒரு தகுதி இல்லாத பொதுமக்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு மாவட்டமாக மாறிடுமா அப்படின்ற பயம் கூட இருக்குது.
கரெக்டா
அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து முதல்ல வந்து கேரட் கழுவுத்துறை இயந்திரத்தை எங்கே அமைச்சிருக்காங்க, அதோட பக்கத்தில் இருக்கிற மண்ணோட தரம் என்ன, அந்த அங்கே கழுவக்கூடிய தண்ணியோட தரம் என்ன, அது எங்கே போய் சேருது, என்ன பண்ணுது, இதெல்லாம் பார்க்கணும். ஆர்ஓ சிஸ்டத்தை முறையாக பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை இவங்க வெளியில தான் விடுறாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கணும். ஆனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பெரும்பாலும் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி காட்டுறாங்களே தவிர பார்க்கறதில்ல. எல்லாமே பெட்டி பெட்டியாக ஏதாவது வாங்கணும் அதை மட்டும்தான் நினைக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்து பக்கத்தில் ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா, பஞ்சாயத்துக்காரங்க பார்க்கணுமா, அவங்களும் பார்க்கறதில்ல. அவங்களுக்கும் ஏதாவது கொடுத்தா போதும், முடிஞ்சு போச்சு. சரி, இலவச மின்சாரம் கொடுக்குறமே அதை விவசாயி தான் பயன்படுத்துறானா இல்லை ஏதாவது இவங்க பண்ணுறாங்களான்னு ஈபி அவங்க அந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் ஏதாவது பார்க்குறாங்களான்னு அவங்களும் பார்க்கறதில்ல. தோட்டக்கலைத்துறையில் வந்து எல்லாமே இதுக்கு பர்மிஷன் கொடுக்குற, அதுக்கு பர்மிஷன் அவங்க பார்க்குறாங்களா, அவங்களும் பார்க்கறதில்ல. சரி, இதெல்லாம் விட மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்குது? ஒரு தன்னுடைய மாவட்டம் தன்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற நீலகிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி விஷம் கலந்த நீர் வந்து போயிட்டு இருக்குது, நிலத்தடி நீர் வந்து இதாகுதுன்னும் போது இவங்க என்ன பண்ணணும்? உடனே மாவட்ட நிர்வாகம் இதை கவனம் பார்த்து யார் யார் பார்க்கணும் என்ன பண்ணணும்னு பண்ணியிருக்கணும். மாவட்ட நிர்வாகத்துக்கும் கவலை இல்லை, வர்ற கலெக்டருங்களும் இதை வந்து எதுவும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிறதில்ல. அவங்க ஏனோ தானோன்னு அப்படியே கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி தூக்கி மடியில் வேண்டுற கதையில் அவங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அதை பார்த்துட்டு போகிறாங்களே தவிர நீலகிரி யாரும் கவனிக்கிற ஐடியா கொஞ்சம் சுத்தமாக கூட அவங்களுக்கு இல்லை. அப்படி ஒவ்வொருத்தரும் இப்படி வந்து போகும்போது இன்னைக்கு கொஞ்ச நாள்ல சார் சொன்ன மாதிரி நீலகிரி கொஞ்சம் கொஞ்சமாக அழியல, அழிச்சிட்டு இருக்காங்க இவங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற இன்னி வர தலைமுறைகள் எல்லாம் வந்து விஷத்தை தான் சாப்பிடணும், விஷத்தை தான் குடிக்கணுன்ற மாதிரி ஆகி போச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு சார்.
ஸ்டார்ட். சார், மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைங்க அத்தனைக்குமே ஒரு முக்கியமான காரணமாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அவர் கீழ் பணிபுரியும் மருத்துவத்துறை, வருவாய்த்துறை, கிராம பஞ்சாயத்து, வனத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், மாசு கட்டுப்பாட்டு வாரியம், அப்புறம் AAA committee, ஆக்கா கமிட்டி, அப்புறம் உள்ளூர் அரசியல்வாதிகள்லேருந்து இந்நாள் ஆளும் அரசியல்வாதிகள் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து நீலகிரி மாவட்டத்தை சீரழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி பார்த்தீங்கன்னா இதனால வந்து நீலகிரி மாவட்டம் இதே நிலை தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சுன்னா நீலகிரி மாவட்டம்ன்றது வந்து ஒரு தகுதி இல்லாத பொதுமக்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு மாவட்டமாக மாறிடுமா அப்படின்ற பயம் கூட இருக்குது. இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுடைய நேயர்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
மீண்டும் இதேபோல் இன்னொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆரி. இது முடிவல்ல, தொடரும். நன்றி, வணக்கம்.